Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு evening ஸ்னாக்ஸ் வந்து ஒரு 10 to 15 mins வந்து ரெடி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடி தோட்டம் வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ்லாம் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். டிப்ஸும் நிறைய சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அந்த வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்ம வந்து பொட்டேட்டோ வச்சு செய்ய போகிற ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ரெட் இது இருந்தாலே போதுங்க, நம்ம சூப்பரான evening ஸ்னாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன இதில் ஆட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நார்மல் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இல்லை. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஆட் பண்ணோம், பெப்பர் பவுடர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக கொடுக்கும். பெப்பர் தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம சுட சுட சாப்பிடும்போது, இந்த ரைனி சீசனுக்கு வந்து நம்ம சாப்பிடும்போது தொண்டைக்கு வந்து நல்லா இதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வந்து ப்ரெட்டு நம்ம எடுத்துக்கலாம். கார்னரில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ரெட் மட்டும் 2 பீஸ் எடுத்துருக்கேன். ஸோ ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குக்கு வந்து 2 ப்ரெட்டு வந்து கரெக்டாக இருந்ததுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம இதில் தண்ணி ஊற்றவே கூடாது. ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்குல வேக வச்சு தண்ணி இருக்கும், நம்ம தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி இதில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க, ரொம்ப நேரம்லாம் எடுக்காது நமக்கு. குழந்தைங்க evening school விட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு காஃபி இல்லை ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு அது கூட வந்து இதை செஞ்சு வைங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் எல்லாருக்குமே நல்லாவே வரும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் வந்து ஃபோர்க் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் மாதிரி வந்துடும். பார்க்கவும் நமக்கு வந்து ஒரு அழகாக புது டிஷ் மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் எல்லாத்துலேயுமே பண்ணிடுறேன். பார்க்கும்போதே பாருங்கள், ஒரு பிஸ்கெட் ஷேப் மாதிரி வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்க வந்து இதெல்லாம் விரும்பி சாப்பிடுங்க. சுட சுட ஒரு காஃபியும் கூட வந்து இந்த சுட சுட இந்த ஸ்நாக்ஸையும் நம்ம தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஸோ அவ்வளோதாங்க, ஸ்நாக்ஸ் வந்து பக்காவாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அந்த டிஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல்லையும் நீங்கள் வீடியோஸ் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்து அப்படியே ஒரு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் காய்ஞ்சுதான்னு பார்க்கறதுக்கு வந்து நம்ம மேலே கையில் சூடாகுதான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதாக மாவை உருட்டி போட்டோன்னா அது வந்து நமக்கு பொங்கி வந்ததுன்னா நமக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சலாக இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ பக்காவாக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு கூட வந்து ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது டிஷ்ஷஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நீங்கள் உருட்டும் போது வந்து கொஞ்சம் மெலிசாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து என்ன இருக்குது பார்த்திங்கன்னா, மேலே அந்த முறுமுறுப்பும் லைட்டாக உருளைக்கிழங்கு வந்து உள்ளே வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்குங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கனமாக உருட்டினதுனால எனக்கு உருளைக்கிழங்கு தான் அதிகமாக தெரிஞ்சுது. செகண்ட் டைம் வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணும்போது நமக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் பண்ணது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.